2030ஆம் ஆண்டுக்குள் எய்ட்ஸ் தொற்று இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்க ஒருங்கிணைந்து பாடுபடுவதாக தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற விழாவில் HIV, AIDS மற்றும் பால்வினை நோய் தொற்று குறித்த தீவிர விழிப்புணர்வு பிரச்சாரத்தை கையெழுத்திட்டு தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். பிறகு HIV விழிப்புணர்வு குறித்து அமைச்சர் மா. சுப்பிரமணியன் உறுதிமொழி ஏற்க அதை கல்லூரி மாணவ மாணவிகள் ஏற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன் 4 தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் HIV, AIDS மற்றும் பால்வினை தொடர்பான நோய்களுக்கு கட்டணமில்லா சிகிச்சை அளிக்கும் திட்டம் இன்று முதல் தொடங்கி வைக்கப்படுவதாக குறிப்பிட்டார்.
அறிவிப்பு எண் 114இன் படி தமிழ்நாட்டில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் கட்டணமில்லாமல் HIV, AIDS மற்றும் பால்வினை நோய்களுக்கு சிகிச்சை வழங்கிட வேண்டும் என்கின்ற வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதற்கு ஒரு 4 தனியார் மருத்துவக் கல்லூரிகள் இன்றைக்கு முன்வந்து இந்த திட்டத்தில் இணைந்திருக்கிறார்கள். கட்டணமில்லா தடுப்பு பரிசோதனைகள் மற்றும் சிகிச்சை வசதிகள் இன்று முதல் தொடங்கி வைக்கப்படுகிறது.